அனைவரும் மூணாவது முறை ஆஜராகவில்லை என்றான்ற ஒரு கேள்வியும் முன்வைத்திருக்கிறார். அப்படின்னா பிடிவாரண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்ல, கண்டிப்பா இவர் இப்படியே தட்டி கழித்து கொண்டே இருந்தால் பிடிவாரண்டு கொடுத்து அவரை இது ஏங்க இப்படி பண்றீங்க, ஒரு கட்சி தலைவரா இருக்கீங்களேன்னு கேள்வி கேட்டீங்கன்னா, நீங்க நான் எப்படி திட்டுறேன்னா அதே மாதிரி நீ எங்க அப்பா அம்மாவை திட்டு, எல்லாம் சரிக்கு சமமா போயிடுச்சு, இதுக்கு நாம கோர்ட்டுக்கு போக வேண்டியது இல்லை அப்படின்னு பேசக்கூடிய நபர். ஆனால் நீங்க வருண்குமாரை பற்றி அவர்கள் அந்த நாத்தாக்கா தொண்டர்கள் தம்பிகள் பேசிய வார்த்தைகள்லாம் அவ்வளவு ஆபாசமானது. பொள்ளாச்சி சம்பவம் குறித்து Seeman வந்து அதை கண்டித்து அந்த பொள்ளாச்சி விவகாரத்தை நிகழ்த்தியவர்கள் அந்த குற்றவாளிகளுக்கு எதிராக அறிக்கை விட்டிருக்கிறாருன்னு இந்த மாதிரியான அறிக்கை, இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு Seemanக்கு வர வேண்டியது.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க அரசியல் ஆளுமை அரசு விமர்சகர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
வழக்கம் போல Seeman ஆஜராகவில்லை. இந்த ஆஜராகவில்லைங்கிற விஷயம் அப்பப்போ வந்து Seeman செய்யக்கூடிய வேலையாக இருக்கிறது. திருச்சி நீதிமன்றத்துல வருண்குமார் அவர்கள், DIG Varun Kumar ஆஜராயிருக்கிறார். எல்லாத்தையும் அவர் கரெக்டா ஆஜராகிறார். ஆனா இவர் ரெண்டு முறை மிஸ் ஆயிருக்காரு. முதல்ல ஒரு முறை கண்டிச்சு இப்படி போனா பிரிவு பிடிவாரண்ட் சொல்லுவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதே துணியில நீதிமன்றம் வந்து அவரை கடுமையாக கண்டிச்சிருக்கிறது. அநேகமாக பிடிவாரண்ட் கொடுத்தா கொடுப்ப ஆட்சியர்கள் வந்து அரசு விமர்சகர் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டு எழும்போதே அதற்கு ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தால் அது வந்து ஆக்சுவலா கட்சியினர் மேல் இழந்த குற்றச்சாட்டு. ஒரு அரசு அதிகாரியை அவதூறாக பேசுகிறார்கள் உங்களுடைய கட்சியினர் அப்படின்னு சொல்லி இழந்த குற்றச்சாட்டு. அதுக்கு ஒரு பொறுப்புள்ள கட்சி தலைவர் என்ன பண்ணுவாரு? தன்னுடைய கட்சிக்காரர்களை அதட்டி வைப்பார், அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாரு, வார்ன் பண்ணுவாரு, இனிமேல் அப்படி நடக்காமல் பார்த்துக் கொள்வேன்னு சொல்லுவாரு. ஆனா கட்சிக்காரனை விட மோசமா, அதாவது தங்களுடைய தொண்டர்களை விட மோசமாக ஆபாசமான வார்த்தைகளை பேசி, நான் எங்கெங்கெல்லாம் போவேன்னு நீ வந்து கேமரா வச்சு பாப்பியா அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமா கீழ்த்தரமா பேசினாரு. அது மட்டும் இல்லாம பெண்கள் குறித்துமே நான் வந்து நிறைய பெண்களை என்ன காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த விவகாரங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம்னு சொல்லி அதையும் பற்றி, அதாவது தன்னுடைய ஒழுக்கக்கேடான வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய சமூக அங்கீகாரம் கிடைத்து விட்டது, பெண்கள் மத்தியில் எனக்கு ஆதரவு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பேசினாரு. அதையே ஃபாலோ பண்ணி வெரி குட்ரா அப்படின்னு சொல்லி தன்னுடைய கட்சியின் முக்கியஸ்தரான ஒரு இடும்பவனம் கார்த்திக்கு அட்வைஸ் பண்ணாப்ல. சோ இப்படியெல்லாம் பேசிய அந்த பேச்சுகளுக்கு எதிராகத்தான் அவதூறு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுடைய குடும்பத்தார், அவருடைய மனைவி, அவர் எல்லாரையும் பற்றி அவரும், அதாவது Seeman உம் Seemanஉடைய கட்சிக்காரர்களும் பேசிய, பொது வெளியில் பேசிய, சமூக வலைதளங்களில் பேசிய அனைத்துக்காகவும் தான் இந்த கேஸ். சரி, ஆரம்பத்துல பண்ணதே தப்பு. தப்புக்கு ஒரு என்ன, எதற்காக அப்படி பண்ணுவீங்க, உங்களுடைய தரப்பு என்னன்னு வந்து உங்களுடைய தரப்பு நியாயத்தை நீங்க சொல்லணும். ஏன்னா பொது வெளியில நீங்க பேசுறீங்க இல்லையா, என்னை வந்து மோசமாக எதிர்த்தரப்பு பேசுகிறது, குறிப்பா வருண்குமாருக்கு எதிராக நான் நடக்கும் போது என்னை எங்களுடைய குடும்பத்தை அவதூறாக பேசுகிறார்கள்னு சொன்னீங்க இல்லையா? இதே இதை நீங்க கோர்ட்ல போய் சொல்லிட வேண்டியதானே.
ம்.
இப்போ மக்கள் மன்றத்துல பொது மேடையை போட்டு ஒருவரை அவதூறு பேசிட்டு இதே மாதிரிதான் மற்றவர்கள் என்னை பேசினார்கள்னு சொல்வதற்கு முடிந்தவங்களால் இதை கோர்ட்ல போய் சொல்வதற்கு ஏன் முடியவில்லை அப்படிங்கிறதான் கேள்வி.
ம்.
அப்போ நீங்க சொல்லுவது என்பது போய் அங்கே இருக்கக்கூடிய உண்மையை மறைப்பதற்கு உங்களால் முடியவில்லை. உங்கள் தரப்பு உங்கள நியாயமே இல்லை. அப்படி இருந்தாதான் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ நீங்க என்ன பண்றீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு இதை மறுதளிக்கிறீர்கள். நீங்க இந்த விஷயத்தை எப்படி கவனிங்க, இதே மாதிரிதான் வந்து வளசரவாக்கத்தில் உள்ள அந்த கேஸுக்கும் வந்து அவரு போகாமலே இழுத்தடிப்பு செய்தார். வேற வழி இல்லாமல் போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது.
ம். ஆமா.
இவரு விஜயலட்சுமி கேஸுக்கும். சோ தனக்கு ஏற்படுகிற ஒவ்வொரு நெருக்கடிக்கும் காரணம் அவர் மேல் இருக்கக்கூடிய தப்பை நிரூபிக்க முடியாமல் சட்டத்தின் முன், வெளியில பொது வெளியில வாய் ஜாலத்தினால் என்ன வேணாலும் பேசலாம், ஆனால் நீதிபதிக்கு முன்னால் நீதியை நிலைநாட்டுகிற இடத்தில் உங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று பேசுவதற்கு தன்னிடம் எதுவும் இல்லை.
ஆமா.
அதனால போகாம நான் வந்து இதை இழுத்தடிப்பு செய்கிறேன்னு செஞ்சாரு. அங்க வேற வழியே இல்லாமல் அங்க போய் கையெழுத்து போட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. போயிட்டு வந்து அந்த விசாரணைக்கு போக வேண்டியது இருந்தது. அதே மாதிரி இங்கே வராமல் இழுத்தடிப்பு செய்து கொண்டிருக்கிறார். அப்போ விஜய், இப்போ Seemanஐ பொறுத்தவரையிலும் அவருடைய ஒரு இயல்பே குற்றங்களை எளிதாக செய்வதும் அவதூறுகளை எளிதாக பரப்புவதும், அந்த பிரச்சனை மீறி வரும்போது அதற்கு போய் தன் பக்கத்து விளக்கத்தை கொடுக்காமல் தட்டி கழிப்பதும் என்பது அவருடைய நீண்டகால ஒரு ரெக்கார்டு. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்குது. இது வந்து ஒரு ஒரு நீங்க வந்து ஒரு தமிழ் இனத்தின் தலைவன் நான் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, இப்படி இதுதான் உங்களுடைய ஒழுக்கமாக இருந்தால் தமிழ் இனம் மொத்த மொத்தத்துல வெட்கப்படணும். இப்படி ஒரு கேவலமான மனிதனை தன்னுடைய த தலைவனாக அவர் தலைவன் சொல்லி வர்றாரே, அதுக்கே நாங்கள் வெட்கப்படுகிறோம் அப்படிங்கிறத.
ஓகே, இப்ப ரெண்டு முறை வார்ன் பண்ணியிருக்காரு.
அநேகமா மூணாவது முறை ஆஜராகவில்லை என்றான்ற ஒரு கேள்வியும் முன்வைத்திருக்கிறார். அப்படின்னா பிடிவாரண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்ல, கண்டிப்பா இவர் இப்படியே தட்டி கழித்து கொண்டே இருந்தால் பிடிவாரண்டு கொடுத்து அவரை பிடிப்பதற்கான, அவர் அவரை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. ஆனாலும் கூட நாம இதை என்னவா பாக்குறோம்னா, ஒரு வகையில Seemanக்கு வந்து ஒரு அரச பாதுகாப்பு இருக்கிறது. அரச பாதுகாப்பு அப்படின்னா ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக வலதுசாரிகளின் ஆதரவு நேரடியாக இருக்கிறது. பெரியாரை எதிர்த்து பேசுகிறார், காவி காவி சங்கி என்றால் சக நண்பன் என்கிறார், பார்ப்பனர்கள் தான் சாதி பேதமற்று மக்களை சமத்துவமாக பார்க்கக்கூடியவர்கள் என்று பேசுகிறார். அப்ப நம்மளுடைய கருத்துக்களை நம்மை விட வேகமாக வீரியமாக பேசுகிற ஒரு பேச்சாற்றல் கொண்ட ஒரு நபர், திராவிடத்தை வீழ்த்துவதில் நமக்கு நம்மை விட வீரியமாக வேலை செய்கிறவர், அதனால நம்மளுடைய ஆசீர்வாதத்தில் அவர் இருக்கட்டும்னு இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு நிர்மலா சீதாராமனை போய் ஒரு சந்திக்கிறார். சந்திச்சுட்டு வந்த அடுத்த கொஞ்ச நாள்லயே வந்து அவருடைய சின்னம் ஒதுக்கப்படுகிறது. அது அவர் கேட்ட மாதிரியே, அதாவது அவர்கள் விருப்பத்தை மாதிரியே விவசாயி சின்னம், நாங்கள் தான் விவசாயத்தை தூக்கி நிறுத்த வந்தவர்கள் சொல்லி ஒரு மக்களில் ஒருவன், நான் ஒரு எளிய மக்களின் பிள்ளை அப்படின்னு சொல்லி காட்டுவதற்கு ஒரு அந்த அடையாளத்திலேயே ஒரு வாய்ப்பை கொடுக்கிற ஒரு வேலையும் பாஜக நயமாக செய்து கொடுக்கிறது. அப்ப இப்போ இவ்வளவு நெருக்கமாக பாஜகவின் உறவு Seemanக்கு இருக்கும்போது இந்த விவகாரத்தில் என்ன நடக்கும் என்பது உத்தரவாதமாக சொல்ல முடியாது. அதாவது இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது, அதையெல்லாம் அவர் எப்படி பைபாஸ் பண்ணுவார், அதற்கு என்ன தங்கள் பலமாக இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, Seemanஐ பாதுகாக்கிற ஒரு அரணாக இந்த காவி பாஜக இருக்கிறது, வலதுசாரி கூட்டம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க
இது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் அவர் வந்து நீங்க பாலியல் குற்றவாளிங்கிறீங்க, பாலியல் மீது வழக்குன்றீங்க, அவர் போக ஆஜராகவே வந்து மறுக்கிறாருங்கிறீங்க. அது ஒரு பக்கம் வச்சா கூட இன்னொரு பக்கம் பாருங்க, பொள்ளாச்சி விஷயத்துல அதை கண்டிச்சு கடுமையா அந்த தண்டனையை வரவேற்று ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அப்போ ஒரு ஸ்டாண்டு ஒரு அரசியல் தெளிவாக எடுக்கிறாரு.
முடியும்.
அவர் தொடர்ந்து அவர் விமர்சிக்கிறது சரியான்ற.
இல்ல, இந்த விவகாரத்துக்கு வந்து ஒரு பொது சுய ஒழுக்கம், தன்னைத்தானே பரிசீலித பரிசீலனை பண்ணி பார்த்துக்கணுங்க. தனக்கு ஒரு ஒழுக்கம், தான் நியாயமாக இருக்கிறோமா அப்படிங்கிற கேள்வி கேட்கணும்.
ம்.
நீ அடுத்தவனை பார்த்து ஒரு விரலை நீட்டினா மூணு விரல் உன்னை பார்த்து நீட்டப்படுகிறது அப்படிங்கிறதான் அண்ணா சொன்ன ஒரு இது, சரிங்களா? எந்த ஒரு நியதியை பேசுகிறவர்களும் அவர்கள் அந்த குற்றத்துக்கு உட்படாதவர்களாக இருக்கணும். அப்போ சமூகத்துல ஒரு பொது ஒழுங்கு இருக்க வேண்டும். பாலியல் ரீதியாக அத்துமீறல்கள் நடக்கணும், அதை தட்டி கேட்கிற, அதை குற்றம் அதை குற்றம் என்று வரையறுக்கிற தகுதி யாருக்கு இருக்குன்னா, யார் அந்த மாதிரியான குற்றத்துக்கு ஆளாகாமல் இருக்கார்களோ அவருக்கு தான் இருக்குது. ஆனா அப்படிப்பட்ட எந்த யோக்கியமான வேலையும் Seeman செய்யவே இல்லை. அவருடைய ரெக்கார்டே மிக மோசமானது. யாழ்மதி, தேன்மொழி அப்படின்னு ஒரு பெரிய நீண்ட பட்டியலே இருக்குது. அதன் தொடர்ச்சியாகத்தான் அதுல ஒரு பெண்ணாகத்தான் விஜயலட்சுமி இருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப நீங்க நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த பொள்ளாச்சி சம்பவம் குறித்து Seeman வந்து அதை கண்டித்து அந்த பொள்ளாச்சி விவகாரத்தை நிகழ்த்தியவர்கள் அந்த குற்றவாளிகளுக்கு எதிராக அறிக்கை விட்டிருக்கிறாருன்னு, இந்த மாதிரியான அறிக்கை, இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு Seemanக்கு வர வேண்டியது. Seeman இந்த பிரச்சனையில் இப்படி வர வேண்டியது.
ம், ம்.
நீங்க இந்த பொள்ளாச்சி தீர்ப்புமே பாதி தீர்ப்பு தான், அதில் முழுமை இல்லை. அதில் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் பிரவீனுக்கும் பங்கு இருக்கிறது, அதை பற்றி எல்லாம் யாரும் இது பண்ணல. அதே மாதிரி பார் நாகராஜன் ஒரு அதிமுக நிர்வாகி இருக்கிறான், அவனை பற்றியான எந்த தகவலும் அந்த தீர்ப்புல இல்ல. அப்போ ஒன்பது குற்றவாளிகள் யாரெல்லாம் வாட்டமா இருக்காங்களோ அவங்கள பிடிச்சி உள்ள வச்சிருக்காங்களே தவிர முக்கியஸ்தர்கள் பாஜக இது அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் உள்ள வரல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க அதையும் கவனிக்கணும். அஹ் நிர்மலா சீதாராமனை பொள்ளாச்சி ஜெயராமன் சந்திக்கிறார், தன்னுடைய மகன் குறித்து பேசுகிறார் பேசுகிறார் அதனால் அவர் பாதுகாக்கப்படுகிறார் அப்படிங்கிற செய்தி நம்ம ஊடகங்களில் அடிபடுகிறது. சோ இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு, அதாவது ஒரு பார் நாகராஜன் மாதிரியான ஒரு சின்ன புரோக்கருக்கே இவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கும்போது Seeman மாதிரியான நபர்களுக்கு பாஜகவால் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கும்? அப்போ இந்த தைரியத்திலதான் இவ்வளவு பெரிய குற்றங்களை பொது வெளியில் நீங்க இவ்வளவு ஊரே நாறுது. விஜயலட்சுமி இவரை பற்றி எல்லா விஷயங்களையும் பேசுகிறார், இவருடைய அசிங்கமான பக்கங்களை எல்லாம் எடுத்து வச்சாச்சு, இன்னும் கூட அவருக்கு ஒரு நீதி கிடைக்கவில்லை அப்படின்னு சொன்னா பாஜகவின் பாதுகாப்பு வளையத்துக்குள் அவர் இருக்கிறார் அப்படின்னு தெரியுது. இப்ப இந்த விஷயத்துக்கு இவர் பொள்ளாச்சி குற்றவாளிகள் குறித்து இவர் பேசியதற்கு உண்மையிலேயே நாம யாருக்கிட்ட பதில் கேட்கணும் அப்படின்னா, இதை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விஜயலட்சுமி கிட்ட கேட்கணும். கேட்டோம்னா விஜயலட்சுமி அருள் வாக்குகளாக நல்ல அப்படி பொன்னான வார்த்தைகளால் இவரை அர்ச்சனை செய்வார் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
ஓகே, இறுதியா இப்ப இந்த வழக்குல என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு முறை ஆஜரா இருக்காரு. இதுல திரும்ப திரும்ப அவர் ஆஜராக சொல்வதில் எதுவும் அரசு இருக்கிறதான ஒரு கேள்வி இயல்பா இயல்பா எல்லாத்தாலும் செய்யுது.
இல்ல, அவர் தரப்புல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எப்பவுமே நான் எங்கள் நாங்க வளர்ந்துகிட்டு இருக்கிறோம், எங்கள் கட்சியுமே பார்த்து பிறருக்கு பயம், அச்சம், அதனால் எங்களை ஒடுக்குவதற்காக இப்படிப்பட்ட ஒரு அவதூறான த- தவறான கருத்துக்களை எல்லாம் வந்து இது பண்றாங்க ஒன்று அப்படி சொல்லுவாரு. இன்னொன்னு, அவர் பொது வெளியிலேயே வைக்கிற ஒண்ணு விஷயம் என்னங்க, நான் உன்னைய திட்டினோம்னா நீ நான் உங்க அப்பா அம்மாவை பத்தி பேசுறேன், நீ எங்க அப்பா அம்மாவை பத்தி பேசு. இதுதான் அவர் சொன்ன ஒரு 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 நியதி. நீங்க ஒரு கேடுகெட்ட நபராக இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒழுக்கம் கிடையாது, உங்களுடைய பர்சனல் வாழ்க்கையிலையும் ஒழுக்கம் கிடையாது, பிறரை குறித்து பேசுவதிலையும் ஒழுக்கம் கிடையாது. அப்போ நீங்க கேடுகெட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு நீங்க உங்களுடைய குடும்பத்தை எவ்வளவு கேவலப்படுத்துவதற்கும் தயாராக இருந்து கொண்டு நீங்க என்ன பண்றீங்க, அடுத்தவரை அவதூறு பரப்புறீங்க. இதை ஏங்க இப்படி பண்றீங்க, ஒரு கட்சி தலைவரா இருக்கீங்களேன்னு கேள்வி கேட்டீங்கன்னா, நீங்க நான் எப்படி திட்டுறேன்னா அதே மாதிரி நீ எங்க அப்பா அம்மாவை திட்டு, எல்லாம் சரிக்கு சமமா போயிடுச்சு, இதுக்கு நாம கோர்ட்டுக்கு போக வேண்டியது இல்லை அப்படின்னு பேசக்கூடிய நபர். ஆனால் நீங்க வருண்குமாரை பற்றி அவர்கள் அந்த நாத்தாக்கா தொண்டர்கள் தம்பிகள் பேசிய வார்த்தைகள்லாம் அவ்வளவு ஆபாசமானது. நீங்க அதை வந்து வார்த்தைகளால் இந்த இடத்துல நான் பேச முடியாது. அப்படி பேசணும்னா பீப் பீப் பீப்னு சவுண்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஓ.
Seeman என்ன பேசினாருங்கிறதே நான் முழுவதுமா பேசல, சரிங்களா?
ம், ம். ம்.
நான் எங்கெங்கெல்லாம் போவேன் அங்கெங்கெல்லாம் நீ கேமரா வச்சு எடுப்பியா, இதுதான் உன்னுடைய வேலையா அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரியை பார்த்து கேட்கிறார், சரிங்களா? இப்படி இதையே நம்மளால சொல்ல முடியலன்னா தம்பிகள் போட்ட வார்த்தைகள் எல்லாம் எவ்வளவு மோசமானது. அப்போ மியூச்சுவலா நான் திட்டுறேன் நீ என்னை திட்டு அப்படின்னு சொல்லுகிற ஒரு கழிசடை, ஒரு கேவலமான ஒரு நபர் இவரு அடுத்த கட்டமாக இதை எப்படி எதிர்கொள்வார் அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய பயந்தாங்குழித்தனம் தான். நீங்க இவருடைய யாரு கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு அவர் கண்டிப்பா ஆஜராகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்ன காரணம்னா நீங்க இவ்வளவு நெருக்கடி கொடுத்ததுக்கு அப்புறம் வளசரவாக்கத்துல போய் ஆஜரானாப்ல, அதே மாதிரி அங்க போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேஸ கொண்டு போறாரு, ஓடுறாரு அவசர அவசரமாக. விஜயலட்சுமி கேஸ்ல எப்படியாவது அதை வந்து நீங்க நாங்களே பேசி, அதாவது நீங்களே பேசி முடிச்சுக்கங்கன்னு ஒரு கட்ட பஞ்சாயத்து நடத்துகிறவர்கள் மாதிரி ஒரு மைனர் குஞ்சிக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணி விடுகிற ஒரு நாட்டாமை மாதிரி உச்ச நீதிமன்றம் அவர்களை பார்த்து முடித்துக் கொள்ளுங்கள், அவர்களே வெளியில பேசி முடிச்சுக்கிட சொல்லுங்கன்னு அருளாசி வழங்கி அனுப்புது.
ம்.
நீங்க நல்லா அந்த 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 காமெடியை, விவேக் காமெடியை பாருங்க. அட்வான்ஸ் புக்கிங்ல இந்த மாதிரியான சேட்டைகளை செய்வதற்கு இவர்கள் இவர்களுக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சா? இப்போ இவ்வளவு பணத்தை கொடுத்து செட்டில் பண்றதா இருந்தா இன்னும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணத்தை வச்சுக்க, இன்னொரு ட்ரிப் நாம இந்த மாதிரிதான் நீங்க நடத்துவாரு.
ம், ம். கண்டிப்பா.
இதுதானே ஒரு பொது உளவியல்ங்க. இதைத்தானே அவர் காமெடி பண்ணி விஜய் காமெடியா சொன்னாரு. இப்படிப்பட்ட ஒரு உளவியலும் ஒரு தன்மையும் கொண்ட நபர் தன்மேல் உள்ள குற்றத்தையே ஒத்துக்கொள்வதற்கு வக்கற்று அவசர அவசரமாக போய் உச்ச நீதிமன்றத்தில் கிளைம் வாங்கினவரு இங்க இருக்கக்கூடிய குற்றவாளிகளுக்கு எதிராக இது விடுறாரு அப்படிங்கிறதும் ஒரு கேலிக்குரிய ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த விவகாரத்தில் மீண்டும் வந்து இவர் ஆஜர் ஆவார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அவர் வந்து ஒரு பயந்தாங்கொள்ளி தான். சீமானை பொறுத்தவரையிலும் ஒரு தொடை நடுங்கிங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நேரடியாக எதிர்கொள்வதற்கு நீங்க வாயெல்லாம் பயங்கரமா பேசுவாரு, பிரச்சனைகளை நேரடியாக எதிர்கொண்டு அதற்கு எதிராக போராடுவதற்கு போராட்ட குணம்லாம் ஒண்ணும் கிடையாது. பயந்து ஓடி ஒழிகிற ஒரு நபர் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியில வந்து வாய்ச்ச விடால் விடுவதற்கு மட்டும்தான் இவரால் முடியும்.
ஓகே. இது வந்து Seemanனுடைய அரசியல் நடவடிக்கை பல பல நேரங்கள் நீதிமன்றங்கள், அது உயர் நீதிமன்றமா இருக்கட்டும், கீழ்மை நீதிமன்றங்கள் எல்லாமே கண்டித்திருக்கின்றன. திரும்ப திரும்ப ஏன் ஆஜராகின்ற என்ற அரசியலும் புரியவில்லை. நீங்களும் ஆதாரபூர்வமான சில விமர்சனம் முன்வைக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்க முடியும்.
நன்றி தோழர்.